ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சௌசௌ கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு நான் முதல்ல ஒரு வாணலில் ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு சிறுபருப்பு ரெண்டுத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு, பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக கட்டி பெருங்காயம், பாதி வெங்காயம், பாதி தக்காளி, ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாய், கொஞ்சமாக பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வந்து சௌசௌவோட தோலை நீக்கிட்டு நல்லா பொடியாக நான் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். நல்லா பருப்பு வெந்ததுக்கப்புறம் ஒரு மத்தை விட்டு நல்லா கடைஞ்சி வச்சுட்டு அரிஞ்சு வச்சுருக்க காயை போட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். காய் நல்லா வெந்து சுண்டி வரும். அந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக தூள் பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றி கடைசியாக கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சௌசௌ கூட்டு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.